மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பரந்து விரிந்து காணப்படுகிறது நீலகிரி உயிர் சூழல் மண்டலம். ஆனால் அண்மை காலமாக இந்த உயிர் சூழல் மண்டலத்தை அந்நிய கள்ளைச்செடிகள் மெல்ல மெல்ல ஆக்கிரமித்து அழிவை ஏற்படுத்தி வருகின்றன. அவலாஞ்சி, முக்குருத்தி உள்ளிட்ட வனப்பகுதிகளில் கள்ளிச்செடிகள், அகேசியா, லண்டனா, உன்னிச்செடிகள், எபிடோரியம், பார்த்தீனியம், சென்னாச்செடி உள்ளிட்ட அந்நிய கள்ளைச்செடிகள் பரவி கிடக்கின்றன. இதனால் இயற்கை சூழலில் இருக்கும் புல்வெளிகள் அழிவு பாதைக்கு செல்கின்றன. மான், காட்டெருமை, யானை போன்ற தாவர உண்ணி விலங்கினங்களுக்கு உணவே விஷமாக மாறுவதாகவும் வனவிலங்கின ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர்.
டேனின், ஆல்கலாய்ட் சொல்லக்கூடியலாம் பார்த்தீங்கன்னா சராசரியாக வந்து ஒரு தாவர உணவுகளுக்கு ஏற்றுக்கிற ஒரு விஷயம் கிடையாதுங்க. அது சாப்பிட சாப்பிட என்ன ஆகுன்னா ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி ஃபோட்டோசென்சிடைசேஷன் ஒரு டிசீஸ் இருக்குன்னு சொல்லி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது வெயிலே நிற்கும் அனிமல் சாப்பிடாம நின்று நாளடைவில் அதாவது ஸ்லோ பாய்சன் மாதிரி இறந்து போயிடும். ஸோ ஒரு பக்கம் அதனுடைய உடலியலாக பாதிக்கப்பட்டாலும் இந்த மாதிரி தாவர உணவு மத்தியில் உணவு பற்றாக்குறையினால வனப்பகுதி விட்டு சீக்கிரமாக வெளியே வரதுனால மனித வாழும் பகுதிக்கு அதிகமாக வர வேண்டியதாக இருக்குது.
கள்ளிச்செடி வளர்ந்ததுனால வந்து யானைங்க அந்த பக்கம் போகிறதுக்கு பயப்படுது. அதே மாதிரி இந்த மற்ற சின்ன சின்ன விலங்குகளும் முயல் இது போன்ற இந்த மான் போன்ற வனவிலங்குகளும் அது பக்கம் போக பயப்படுறாங்க.
முதுமலை புலிகள் காப்பகத்தில் 30 விழுக்காடுக்கு மேல் அந்நிய நாட்டு கள்ளைச்செடிகள் பரவி உள்ளதாகவும் கூறுகின்றன. இதன் தீவிரத்தை உணர்ந்து அதனை விரைவாக அழிக்க அரசு முன்னெடுப்பான திட்டத்தை முன்னெடுக்கவும் வன ஆர்வலர்கள் வலியுறுத்துகின்றனர்.
10 வருஷம் ஃபியூச்சரில் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும். ஆச்சுனாக்கா இந்த ப்ராப்ளங்கள்லாம் அதிகமாகும். அதனால் வனத்துறை என்ன பண்ணணும்னாக்கா இதுக்கு ஒரு சரியான ஒரு தொகுப்பு வளர்த்து இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணி இந்த இதெல்லாம் ஏலியன்ஸ் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி இது பண்ணி பிளான் பண்ணி பண்ணனாக்கா ஃபியூச்சரில் வந்து நம்ம நீலகிரி மலையை காப்பாற்ற முடியும். அதே சமயத்தில் மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டையும் குறைக்க முடியும்.
மாவட்டத்தில் 67% வனப்பகுதியாக கொண்ட நீலகிரியில் வனப்பகுதிகளையும் தாவர உண்ணி விலங்கினங்களையும் பாதுகாக்க அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. சன் செய்திகளுக்காக செய்தியாளர் சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.